நம்ம ஊர்ல நிறைய பேர் பீகார்ல இருந்து வேலை செய்யறாங்க பார்த்தீங்களா? எனக்கு கொஞ்சம் நேற்று முந்தா நாளும் கொஞ்சம் டைம் கிடைச்சது. சில இடங்கள் அவங்கள எங்க போனாலும் ரயில்வே ஸ்டேஷன்ல பார்க்க முடியுது, வேலை செய்யக்கூடிய இடங்கள் எல்லாம் அவங்கள பார்க்க முடியுது இல்லையா? அவங்கள்ட்ட எல்லாம் ஒரு கேஷுவலா உரையாடல் நடத்தினேன். நீங்க போயிட்டு வந்தீங்களா, பதிவு செய்தாச்சா? முதல் கேள்வி அவங்க கேட்கறது என்னன்னா, நாங்க அங்க போயிட்டு வர்றதுக்கு யாரு காசு கொடுப்பா? ரெண்டாவது கேள்வி, நாங்க போயிட்டு வந்து ட்ரெயின் கட்டணம் மட்டும் இல்லை, எங்க வேலையை விட்டுட்டு போறோம், அந்த நேரத்துக்கு யாரு சம்பளம் தருவாங்க?
ம்.
அப்படிதான் நாங்க அங்க போய் பதிவு செய்துட்டோம்னாலும் அங்க என்ன நாங்க செய்திட போறோம் அப்படின்னு ஒரு விரக்தி நிலையில இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வாக்குரிமை என்பது மறுக்கப்படுகிறது என்பது கூட தெரியாத அளவுலதான் அவங்க இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். இன்னொரு பக்கத்துல ஒருத்தர் சொன்னார், பேசாம நாங்க இங்கேயே பதிவு செய்துடுறோம் அப்படின்னு. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, ஒருவேளை இந்த தேர்தல் ஆணையம் ஒரு உள்நோக்கத்தோடயே இதை செய்துட்டு இருக்காங்களோ? ஏன்னா தென் மாநிலங்கள்ல தான் எதிர்கட்சிகள் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க.